லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சிறப்பு தோற்றத்தில் லால் சலாம் பிப்ரவரி 9 முதல் திரையரங்குகளில்.
The Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா, தி சென்னை சில்க்ஸ்.
தென்னந்தோப்புல நடந்ததை மறந்துட்டியா? தோப்புக்கு நான், வீட்டுக்கு அவளா? அதிமுக MLA தலைமையில் திருமணம். மாப்பிள்ளையை கைது செய்த போலீஸ். கடலூரில் நடந்த பரபரப்பு சம்பவம். கடலூர் மாவட்டம் புதுச்சத்திரம் அருகே கீழ்பூவானிக்குப்பம் கிராமத்தைச் சேர்ந்தவர் பிரகதி. பெயர் மாற்றப்பட்டுள்ளது. இவருக்கு 23 வயதாகிறது. இவர் கடலூரில் உள்ள அரசு கலைக்கல்லூரியில் கடந்த 3 ஆண்டுகளுக்கு முன்னர் இளங்கலை கணிதம் பயின்றுள்ளார். இந்நிலையில் அதே கல்லூரியில் இளங்கலை விலங்கியல் பயின்ற 24 வயதான சஞ்சீவி ராஜ் என்பவருடன் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. குறிஞ்சிப்பாடி அருகே குண்டியமல்லூர் கிராமத்தைச் சேர்ந்த சரவணா சங்கர் என்பவரது மகன் சஞ்சீவிராஜ். இவர்கள் கல்லூரியில் படிக்கும் போதிலிருந்து இருவருக்கும் காதல் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் சஞ்சீவிராஜ் பிரகதியை கடற்கரை, கோயில், சினிமா தியேட்டர் உள்ளிட்ட பல்வேறு இடங்களுக்கு அழைத்துச் சென்று சுற்றியுள்ளார். பின்னர் கடந்த 2019 மார்ச் 25ஆம் தேதி கீழ்பூவானிக்குப்பம் கிராமத்தில் உள்ள தென்னந்தோப்புக்கு இரவு 10 மணிக்கு வற்புறுத்தி அழைத்துச் சென்று திருமணம் செய்து கொள்வதாக கட்டாயப்படுத்தியுள்ளார். பின்னர் ஆசை வார்த்தை கூறி தனிமையில் இருந்துள்ளார். இதனைத் தொடர்ந்து இவரை திருமணம் செய்து கொள்வதாக ஆசை வார்த்தை கூறி பல முறை தனிமையில் இருந்து வந்துள்ளார். இந்த நிலையில் எப்போது திருமணம் செய்து கொள்வது என பிரகதி கேட்டுள்ளார். அதற்கு சஞ்சீவிராஜ் திருமணம் தற்போது செய்து கொள்ள முடியாது என்று திட்டவட்டமாக கூறியுள்ளார். மேலும் தனது மாமன் மகளை திருமணம் செய்து கொள்ளவிருப்பதாகவும் அதற்கு நிச்சயம் செய்துவிட்டதால் அவளைத்தான் திருமணம் செய்து கொள்வேன் எனவும் சஞ்சீவிராஜ் கூறியுள்ளார். இதை கேட்டு கதறிய பிரகதி, இதெல்லாம் சரியவே இல்லை, நீ என்னை ஏமாத்திட்ட, இத்தனை நாள் தனியா இருந்துட்டு இப்படி செய்யறது நியாயமா? உன்னை நம்பித்தானே உன் கூட நான் தனிமையில இருந்தேன் என அழுதுள்ளார். ஆனால் இது எதையும் காதில் வாங்கிக் கொள்ளாத சஞ்சீவிராஜ் இவரிடம் பேசுவதை நிறுத்திவிட்டு போனை சுவிட்ச் ஆஃப் செய்துள்ளார். இதைத் தொடர்ந்து வரும் 11ஆம் தேதி அவரது மாமன் மகளுடன் விருத்தாச்சலம் கொளஞ்சியப்பர் கோயிலில் காலை திருமணம் செய்து கொண்டு மாலையில் குறிஞ்சிப்பாடியில் உள்ள திருமண மண்டபத்தில் வரவேற்பு நடைபெற உள்ளது. இதில் அதிமுக கடலூர் மேற்கு மாவட்ட செயலாளரும் புவனகிரி சட்டமன்ற உறுப்பினருமான அருண்மொழி தேவன் தலைமையில் நடைபெற உள்ளது. திருமண பத்திரிகையை உறவினர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் கொடுத்து வந்துள்ளனர். மறுபுறம் தான் மிகவும் நம்பிய காதலன் தன்னை கைவிட்ட அதிருப்தியில் பிரகதி இருந்து வந்துள்ளார். என்னை திருமணம் செய்து கொள்வதாக கூறியவர் இப்படி செய்ததை தாங்கிக் கொள்ள முடியாமல் பிரகதி அவதிப்பட்டுள்ளார். அப்போது சஞ்சீவிராஜ் திருமண ஏற்பாடுகளை செய்து வருவதும் ஊரெல்லாம் பத்திரிகை வைத்து வருவதும் பிரகதிக்கு தெரிய வந்திருக்கிறது. இதையடுத்து கடந்த 4ஆம் தேதி பிரகதி மருந்து குடித்துவிட்டு கடலூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்துள்ளார். இது குறித்து விவரம் அறிந்த பெண் தரப்பினர் சம்பந்தப்பட்டவர்களிடம் திருமணம் செய்து கொள்ள பேசியுள்ளனர்.
ஆனால் அவர்கள் உறுதிப்பட மறுத்துள்ளனர். இந்த நிலையில் சிதம்பரம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் 8ஆம் தேதி புகார் அளிக்கப்பட்டது. புகாரின் பேரில் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு சம்பவத்தின் உண்மைத்தன்மை அறிந்து சம்பந்தப்பட்ட சஞ்சீவிராஜை கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். திருமணத்திற்கு 2 நாட்களே உள்ள நிலையில் மாப்பிள்ளை கைது செய்யப்பட்டு சிறைக்கு சென்ற சம்பவம் இப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.